பாராட்டுற மட்டும் என்ன வளர்க்கல, திட்டுறவனு என்ன தான் பண்ணுறான். ஏன் விளம்பரத்தை வேற மாதிரி செய்கிறான், அவ்வளவுதான்.
தான் உப்பளம் வச்சிருந்தோம். அந்த ஊர்ல எங்க உப்பளம் தான் ஃபேமஸ். ஒவ்வொரு உப்பளமும் மலைக்கோட்டை உயரம். உப்பளத்து மேல ஏறி நின்னு பார்த்தா உச்சி பிள்ளையார் கோயில் பளிச்சுன்னு தெரியும். இன்னும்
நான் குரு எல்லாருக்கும் கிடையாது, அது எனக்கு தெரியும், உனக்கு தெரியுதான்னு தெரியும்.
சொல்ல போனா பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கே எங்க தாத்தா தான் உப்பு சப்ளை பண்ணவரு.
அப்படியா?
மகாத்மா காந்தி உப்பு சத்தியாகிரகம் பண்ணாரு. அது யாரு உப்பு? எங்க தாத்தா உப்பா இல்லையா? உப்பளம்
குரு உனக்கு மட்டும்தான் குரு.
சுனாமில கரைஞ்சு போச்சு. ஒரு ஏழரை டு ஏழே முக்கால் இருக்கும். வெள்ளையான மதம் பிடிச்ச மாதிரி அஞ்சு தென்னை மரத்தை ஒண்ணு மேல ஒண்ணு அடுக்கி வச்சா எவ்வளவு உயரம் இருக்குமோ அந்த உசரத்துக்கு உருன்னு காலுக்குள்ள வந்து தூக்கி விட்டுருச்சுடா.
புரியுதா? இப்ப யார் குரு? குருன்னு ஏத்துன நீ துரோகியா, குரு துரோகியா? Only for you, only for me, அப்படிதான் நீ நினைக்கணும். என்ன பண்ணக்கூடாது.
அப்புறம் என்னாச்சு?
அடிச்ச அலையில என்னை தூக்கி திருவள்ளுவர் கழுத்துல மாலையா போட்டு போயிடுச்சு. செத்தா திருவள்ளுவரோட சாவ அப்படின்ட்டு திருவள்ளுவர் கழுத்தை கட்டி பிடிச்சிட்டு கடைசி வரை விடவே இல்லையா?
அப்புறம்
தலைவர்.
அப்ப குரு துரோகி யாரு? குருன்னு இவனே சொல்லி குரு இல்லைன்னு இவனே சொல்றான். சொன்னதும் யாரு குருன்னு? நீ தான். குரு இல்லைன்னு சொன்னதும் யாரு தான்? ஏன்
ஏன் அழுவுறீங்க? அழுவாங்க அழுவாங்க.
இப்ப நினைச்சாலும் அழுகையா வருதியா?
எதுக்கு?
உதயமான என்ன இல்லடான்னு யார் நினைச்சீங்கன்னா? நான் நினைச்சா அப்படிதானே? கடகன்னு ஓடி போய் மேற்குல பார்த்து நீ இன்னும் வரவே இல்லைன்னு சொல்லலாம். இந்த அதிகாரம் யாருக்கு மட்டுங்குது? இது புரிஞ்சிட்டாக்கா
போராட்டம் பண்றவங்க சுடுவியா? சொல்லு, சுடுவியா? சுடுவியா? சொல்லு. என் தாய்மொழி தமிழ்
ஒன்று ஞானி இல்லை ஒருத்தன் பைத்தியம். இது எனக்கு புரிஞ்சிச்சு. ஆனா யார்
படிக்கணும்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
அந்த மாதிரி ஒரு முட்டாளை பார்க்கலன்னு சொன்னா என்ன பண்ணுவான்? முட்டாளுக்கு இருந்தாலும் முட்டாளை தான் புரிவான். நம்ம அறிவாளி என்ன பண்ணுவான்? நேரா வந்துருவான். ஏன் என்ன பண்ணுறான்? உனக்கு என்ன அறிவு வந்தது? என்னை பார்த்து யாருன்னா குருன்னு சொல்ல சொன்னா நான் முன்ன இல்லையே. நான் இந்த உலகத்துல குருவை சந்திச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இந்த பூமி குருவை சந்திச்சு மலட்டு பூமியா மாறின்னு வந்து பார்த்தது. நல்ல வேளை உங்களுக்கு sivayogi உருவாக்கி விட்டுக்கிறாங்க. இனி இந்த பூமி மலட்டு பூமி ஆக்க முடியாது.
ஒன்னா சேர்ந்தா எப்படி இருக்கும்? அதே மாதிரி கருகருன்னு வீட்டுக்குள்ள கிடக்கு.
என்னது திமிங்கலமா?
திமிங்கிலா?
திமிங்கலத்தை பிடிச்சி கடல்ல விட வேண்டியதானே?
அதை அப்படி முடியும், அதை அப்படி முடியும். ரெண்டரை கிலோமீட்டர் கடல் உள்வாங்கிருச்சு. தூக்கி பொட்டல்ல மட்டும் போய் செத்து போச்சுன்னா தமிழ்நாட்டுல வீட்டுக்கு வந்தவங்கள யாரையாவது வெளியே போய் சொல்லிருக்கமா?
அப்புறம்
அப்புறம் என்ன பண்றது? அப்படியே பாசத்துல கேணிக்கல தூக்கி போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எட்நூறு வீடியோ பேசிட்டாங்க குரு. ஒன்றும் பிடுங்க முடியாது இனி.
தமிழ் இருக்கும்போது நான் ஏன்டா படிக்கணும்?
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
பால் சீனாகமம் திருமந்திரத்துக்கு நீ ஒரு விளக்க ஊத்துருக்க. அறுநூத்தி ஏழாவது பாடலுக்கு அங்க என்ன சொல்லியிருக்கேன்னா, பின் குறிப்புல இறைமை பல வடிவம் கொண்டு இருக்கிறதுன்னு சொல்லியிருக்க. பல வடிவம் இங்க இருக்குது விளக்கம் எழுதிட்ட. ஆனா அங்க பேசும்போது என்ன பண்ண, முதல்ல கண்ணீர் வச்சுக்கின்னு அது வடிவம் இல்லாததுன்னு சொல்லிட்ட. இதுல எது உண்மை, எது நாரவாய், எது நல்லவாய்? நம்முடைய கபால் ஊரை ஏமாத்துறா. ஓ விளக்கத்தை பாத்துரா எப்படா ஒருத்த ஞானம் அடைய முடியும்? குழப்பம் தான்டா வரும். இங்க வடிவம் இருக்குன்னு சொல்லிட்ட, அங்க இல்லைன்னு சொல்ற. இதுக்கு ஒண்ணு குழப்பி, நீயும் குழப்பி. இது பேர் என்ன தெரியுமா? எச்ச.
இந்த பூமி குருவை சந்திச்சு மலட்டு பூமியா மாறின்னு வந்து பார்த்தது. நல்ல வேளை உங்களுக்கு sivayogi உருவாக்கி விட்டுக்கிறாங்க. இனி இந்த பூமி மலட்டு பூமி ஆக்க முடியாது. போறான், உனக்கு என்ன அறிவு வந்தது? என்னை பார்த்து யாருன்னா குருன்னு சொல்ல சொன்னா நான் உன்னை இல்லையே. நான்
வரும்போது ஒரு ஆளுக்கு பேச்சு துணை தேவை.
கண்டிப்பா.
இப்படி ஜன்னல்ல குதிக்கிற அளவுக்கு பேசக்கூடாதியா? ஏயா இப்படி மூட்டை மூட்டையா அவுத்து போட்டுற?
நீ பீலா மன்னனா?
அப்ப எல்லாம் பீலாவா?
அட பையால, இவ்வளவு நேரம் ரியாக்ஷனா குடுத்துட்டு வர.
டேய் டேய் டேய், இவ்வளவு சொல்றிய. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ட்ரெயின்ல சென்னையில இருந்து பெங்களூருக்கு போனேன். காட்பாடியோட போல, அதுக்குள்ள எல்லாரும் கலண்டுக்கிட்டாங்களே. இன்னைக்கு எவ்வளவோ தேவல, என்னமோ பேசிக்கிட்டு இருக்கிய.
என்னதெல்லாம் நொன்ற கால்ல போட்டானோ? எதிரி நம்ம நூறு அடி அடிக்கும் போது ஒரு அடி தவறி நம்ம மேல விழத்தாண்டா செய்யும். அந்த அடி கால்ல வந்துருச்சு.
அடேங்கப்பா, அடி கொடுத்த கைப்புள்ளிக்கே உடம்புல இத்தனை காயம்னா அடி வாங்கின உயிரோடு இருப்பான்னு நினைக்கிறியா நீ?
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா. ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு?
அது அவனுக்கு வீதி.
What nonsense you are talking about me? ஒரு ஜென்டில்மேனை பார்த்து கேட்கிற கேள்வியா இது?